அவர் எப்பயும் போல இந்த பக்கம் உள்ள பிஜேபி பக்கம் ஒரு அடி அடிப்பாரு, டிஎம்கே ஒரு அடி அடிச்சுப்பாரு, கடைசியில் ரெண்டு பேருக்கும் நான் தான் எதிரி அப்படின்ட்டு வந்து யூஸ்வல் அவரோட சினிமாட்டிக் டயலாக்ஸ், பொலிட்டிக்கல் ஸ்டண்டா தான் அதை பார்க்க முடியுமே தவிர அதுல வேற எதுவும் கிடையாது. So nothing to lose. BJP பொறுத்தவரை தமிழ்நாட்டுல நத்திங் டு லூஸ். அதை தாண்டி வந்து நாங்க அதை பண்ணுவோம் இதை பண்ணுவோம் அப்படின்னா இதற்கு வளர்வதற்கு தான் வாய்ப்பை தவிர இழப்பதற்கு ஒன்றும் இல்லை அவங்கள பொறுத்தவரை. ஒரு பேப்பர் டாக்குமெண்ட் அக்ரிமெண்ட் டாக்குமெண்டோட காட்டினாரே, ஒரு ஸ்கூலை பத்தி சொன்னாரே, அதை பத்தி ஏன் ஒரு ஆள் கூட பேச முடியல? அப்புறம் நீங்க உங்களுக்கு வந்து என்ன வந்து ஒரு தார்மீக உரிமையில இது உங்களுக்கு அரசியல் பேசுறதுக்கு வந்து லாய்க்கு இருக்கு அப்படிங்கிற இதுல வந்து நீங்க வந்து பேசுறீங்க இருமொழி கொள்கை அப்படின்ட்டு. எம்ஜிஆர் இருந்தப்ப கம்ப்ளீட்டா இருந்ததா இருக்கட்டும், 2011ல இருந்து 21 வரை கண்டினியூவா இருந்தா அது மாதிரியான ஒரு எந்த இடத்துலயுமே வந்துட்டு அதிமுக கிடையாது.
அதிமுக பழக்கப்படல.
91 to 96 வந்து சோ அது அவர் தப்பு செஞ்சார் அப்படின்னா வந்து அதையும் வந்து ஜனநாயக ரீதி தான் வந்து செயல்படுத்தணுமே தவிர இது மாதிரி வந்து அவர் வீட்டுக்கு போய் என்ன பண்ணிருக்காங்க அப்படிங்கறது வந்து கண்டிப்பா அன்அக்செப்டட். இது மாதிரியான விஷயங்கள் எப்ப நடக்குதோ அது எல்லாத்துக்குமே நிச்சயமா வந்து சீமான் வந்து எதிர்ப்பு தெரிவிப்பார். அது மாதிரிதான். பட் சீமானை தாண்டி வந்து பல பிரஸ் பர்சன்ஸ், மீடியா பர்சன்ஸ் வந்து சொல்லியிருக்காங்க அப்படின்னா, ஒருவேளை இந்த அலையன்ஸ் ஃபார்ம் ஆகாம சோ இவங்க எப்படியா இருந்தாலும் டிஎம்கே தான் ஜெயிக்க போகுது அப்படிங்கிற அந்த ஒரு மைண்ட் செட் இருக்கும் போது மட்டும்தான்.
எப்பொருள் யார் யார் வாய் கேட்பினும் அப்பொருள் மெய்ப்பொருள் காண்பது அறிவு. பாமரன் கேள்விகளும் பகுத்தறிவு பதில்களும் அதிரடி நேர்காணல் உங்கள் TnDigital 24 சேனலில்.
அன்பு நேயர்களுக்கு வணக்கம். நம்முடன் இன்று இணைந்திருப்பவர் ஊடகவியலாளர் வின்ஸ்டன் ராஜ் அவர்கள். வணக்கம் வின்ஸ்டன்.
வணக்கம்.
வின்ஸ்டன், அதிமுக பாஜக கூட்டணி உருவானது கூட இரண்டு உருவாகுற மாதிரியான ஒரு சூழ்நிலை இருக்கு அப்படிங்கிறது 2 நாளா ஹாட் டாபிக்கா இருக்க. இன்னைக்கு வந்து தவெக பொதுக்குழு கூட்டம் அதை தூக்கி சாப்பிட்டுருச்சோ?
ஓகே சாப்பிட்டுருச்சுன்னு எதுவும் சொல்ல முடியாது. அவங்க ரெகுலரா பேசுறதானே பேசியிருக்காங்க. அவர் எப்பயும் போல இந்த பக்கம் உள்ள பிஜேபி பக்கம் ஒரு அடி அடிப்பாரு, டிஎம்கே ஒரு அடி அடிச்சுப்பாரு, கடைசியில் ரெண்டு பேருக்கும் நான் தான் எதிரி அப்படின்ட்டு வந்து யூஸ்வல் அவரோட சினிமாட்டிக் டயலாக்ஸ், பொலிட்டிக்கல் ஸ்டண்டா தான் அதை பார்க்க முடியுமே தவிர அதுல வேற எதுவும் கிடையாது. வேற நீங்க பாருங்க, நீங்க வந்து டிஎம்கேவோட அகைன் அவங்களோட டிஎம்கே பொதுக்குழு கூடி என்ன தீர்மானங்கள் நிறைவேற்றுவாங்களோ அதுல கிட்டத்தட்ட அதே தீர்மானங்கள் தான் ஓவராலா பார்த்தா. அதுக்கு எதிராக வந்து 1 or 2 தீர்மானங்கள் வந்து திமுக அரசை எதிர்த்து இருக்க மாதிரி இருக்கும். இப்ப வக்ஃபு வாரியம், இஸ்லாமியர்களுக்கு எதிராக வக்ஃபு வாரியம்னா முதல்ல அந்த லா வந்து இஸ்லாமியர்களுக்கு எதிராக என்ன இருக்கு?
அது மாதிரிதான் வந்து பிளஸ் இதோட ஒரு சினிமாட்டிக்கா வந்து மோடியை வந்து இங்க தமிழ்நாட்டை பத்தி நீங்க என்ன நினைச்சீங்க, இது வந்து எத்தனை பேருக்கு தண்ணி காட்டியிருக்கு தெரியுமா, அப்படி இப்படின்ட்டு என்ன இல்ல. முதல்ல ஒரு விஷயம் எனக்கு புரியல, எல்லாருமே வந்து டிஎம்கேவும் சரி, இவங்க இப்ப டிவிகேவும் சரி வந்து பிஜேபிக்கு பாடம் புகட்டிடுவோம், பாடம் புகட்டிடுவோம். என்ன பாடம் புகட்டுவீங்க? இப்ப ஆல்ரெடி நீங்க கொடுத்த 40 எம்பி வந்து அடுத்த ஜீரோ ஆக்க போறீங்களா? ஆல்ரெடி ஜீரோ தான் இருக்க போகுது. So nothing to lose. BJP பொறுத்தவரை தமிழ்நாட்டுல நத்திங் டு லூஸ். அதை தாண்டி வந்து நாங்க அதை பண்ணுவோம் இதை பண்ணுவோம் அப்படின்னா இதற்கு வளர்வதற்கு தான் வாய்ப்பை தவிர இழப்பதற்கு ஒன்றும் இல்லை அவங்கள பொறுத்தவரை. ஸோ வந்து ஜஸ்ட் லைக் that இதுவுமே அப்படிதான். இப்ப வந்து அவருக்கு எதிராக ஒரு இது இருக்குல்ல, இப்ப வந்து நீங்க வந்து பேரே சொல்லல, சும்மா பேர் சொல்லாம விமர்சனம் செய்யறாங்க அப்படின்ட்டு சில பேர் இது பண்ணாங்க. அதற்காக வந்து இன்று வந்து பிரதமரின் பேரையும் முதல்வரின் பேரையும் வந்து இப்ப பயன்படுத்தியிருக்காங்க. இதை தாண்டி வந்து யூஸ்வல் அவருடைய சினிமா ரசிகர்களான தொண்டர்களுக்கு அவர் வந்து ஒரு ஆடியோ லான்ச்ல எப்படி வந்து ஒரு ஸ்பீச் கொடுப்பாரோ சேம் லெவல் ஆஃப் ஸ்பீச் தான் கொடுத்திருக்காரு. அது எந்த இடத்துலயுமே வந்து ஒரு ஸ்டாட்டிஸ்டிக்ஸோ ஒரு மைக்ரோ லெவல் அனாலிசிஸோ எதுவுமே கிடையாது இன்னைக்கு.
சோ அதே மாதிரிதான் அந்த கொள்கை தலைவரை விளக்கின இடமும் நினைக்கிறீங்களா?
எல்லா இடமும் அப்படிதான் இருக்கு. அவர் எந்த நீங்க சொல்லுங்க, எந்த ஏதாவது ஒரு இடத்துல வந்து ஒரு டீடைல் அனாலிசிஸா இருந்துச்சு விஜய் ஸ்பீச்? இப்ப வந்து ஒரு பேச்சு வந்து பாருங்க, இப்ப வந்து பினான்ஸை பத்தி பேசுறோம் அப்படின்னா ஒரு ஆடிட்டரா பேசும்போது வந்து நீங்க வந்து பேசுறது எப்படி இருக்கும், இல்ல வந்து சும்மா வந்துட்டு ஒரு டீ கடையில இருக்கிற பேச எப்படி இருக்கும்? ஒரு பட்ஜெட் அனாலிசிஸ் வந்து ஒரு கட்சி தலைவர் வந்து he should literate his ஃபாலோவர்ஸ்ல அவர் வந்து என்ன, அவரோட உண்மையான ஒரு கொள்கைகள் என்ன, எதற்காக அவர் இந்த திட்டத்தை எதிர்க்கிறார் அப்படிங்கிற எந்த ஒரு விஷயமும் அதுல கிடையாது. டோட்டலா இன்னைக்கு என்ன டிஎம்கே வந்து ஒரு கஷ்டப்பட்டு அவங்க வந்து ஒரு அமௌண்ட்டை இன்வெஸ்ட் பண்ணி ஒரு அஜெண்டாவை ஃபிக்ஸ் பண்ணி ஒரு மக்கள் மனநிலை இதுதான் என்று நம்ப வச்சு சோசியல் மீடியாவில் ஒரு பிம்பத்தை கிரியேட் பண்ணியிருக்காங்க. அதே பிம்பத்தை இவரும் நம்பிக்கொண்டு இதுதான் மக்களின் மனநிலை அப்படின்னு பாருங்க, இருமொழி கொள்கை தான். சரி, இவ்வளவு பேசுறாருல, சரி நீங்க வந்து அண்ணாமலை அவர்கள் வந்து ஒரு விமர்சனம் தெரிவிச்சார். அதற்கு வந்து இன்னைக்கு வந்து வர்ஜினா வந்து பாத்தீங்கன்னா அதுக்கு வந்து பதில் தெரிவிச்சிருக்கார். அண்ணாமலை அவர்கள் இன்னொரு விமர்சனம் தெரிவிச்சாரு, ஒரு பேப்பர் டாக்குமெண்ட் அக்ரிமெண்ட் டாக்குமெண்டோட காட்டினாரு, ஒரு ஸ்கூலை பத்தி சொன்னாரு. அதை பத்தி ஏன் ஒரு ஆள் கூட பேச முடியல? அப்புறம் நீங்க உங்களுக்கு வந்து என்ன வந்து ஒரு தார்மீக உரிமையில இது உங்களுக்கு அரசியல் பேசுறதுக்கு வந்து லாய்க்கு இருக்கு அப்படிங்கிற இதுல வந்து நீங்க வந்து பேசுறீங்க இருமொழி கொள்கை அப்படின்ட்டு. உன் புள்ள வந்து நீ வந்து இன்டர்நேஷனல் ஸ்கூல்ல படிப்பாரு, உன் புள்ள வந்து கனடால போய் படிப்பாரு, யூஎஸ்ல போய் படிப்பாரு. இங்க இருக்கிற வந்து உனக்கு வந்து கடைசி வரையும் வந்து போஸ்ட் ஓட்டிட்டு இருக்கணும். இதை வந்து இப்படிப்பட்ட ஒரு அரசியல் வந்து தேவையா? கொஞ்சமாவது வந்து நீங்க சொல்லணும். அந்த ஒரு இதுக்கு நீங்க ஆன்சர் பண்ணீங்கல்ல, உங்களுக்கு எதிரான எல்லா விமர்சனங்களுக்கும் நீங்க பதில் சொல்றீங்க, அதுக்கு சொல்லணும்ல. அட்லீஸ்ட் திருமாவளவன் சொன்னார்ல, அது சரியோ தப்போ உண்மையோ பொய்யோ, எனக்கும் அந்த ஸ்கூலுக்கும் சம்மந்தம் இல்ல, நான் பில்டிங்கை வாடகை கொடுத்தேன், அவங்க என்ன என் பேரை யூஸ் பண்ணிட்டாங்கன்னா அது சொன்னார்ல, அட்லீஸ்ட் ரெஸ்பாண்டட்ல, அந்த ரெஸ்பான்ஸையாவது இவர் பண்ணிருக்கணும்ல.
எங்களோட ஃபீல்டு, எங்களோட கேரியரை பத்தி நீங்க வந்து தப்பா பேசுறீங்கன்னு சொல்லிட்டு வந்து ஒரு பெண்களை பத்தி தப்பா என்ன பேசுனாங்க? சரி, நீங்க அப்ப அதுக்கு இதுக்கே விமர்சனம் தெரிவிக்கல. அப்ப நீ எப்படி வந்து எந்த ஒரு கொஞ்சம் ஒரு அடிப்படை ஒரு சின்ன ஒரு பர்சன்டேஜாவது உங்களுக்கு வந்து சூடு சொரணை இருந்துச்சு அப்படின்னா நீங்க எப்படி அதை நீங்க வந்து பேச முடியும்? இருமொழி கொள்கை தான் வந்து அப்படின்ட்டு. எந்த வகையிலுமே வந்து அகைன் அவருடைய ரசிகர்களோட இது வந்து அவருக்கு தெரியும். சரி, நம்ம என்ன பேசினா நம்ம ரசிகர்கள் வந்து பொங்கி வருவாங்க, ஆதரவு தெரிவிப்பாங்க, அண்ணன் வந்து இப்ப பூந்து விளையாண்டாரு அப்படின்ட்டு தெரியும். அவர் ரசிகர்களை வந்து வழக்கம் போல அவர் மகிழ்வித்திருக்கிறார். Not even a single percentage of அவருடைய ரசிகர்களை தாண்டி மற்றவர்களுடைய ஓட்டை எடுப்பதற்காக ஒரு சின்ன ஒரு விஷயம் கூட இன்னைக்கு வந்து அந்த ஃபங்க்ஷன்லயோ அந்த ஈவெண்ட்லயோ இல்ல அவரோட ஸ்பீச்லயோ இருந்த மாதிரி தெரியும்.
வின்ஸ்டன், நம்ம நிறைய பேசியிருக்கோம் கூட்டணி கணக்குகளை பற்றி. பாஜகவும் அதிமுகவும் கூட்டணி உருவாகிற அந்த ஒரு சூழ்நிலை உருவாகி இருக்கா, இல்லைன்னா இபிஎஸ் வந்து இது ஒரு கட்டாயத்தின் அடிப்படையில செய்யறாருன்னு ஒவ்வொரு கட்சியும் விமர்சனம் பண்றாங்க. இபிஎஸ்க்கு என்ன கட்டாயம் பாஜகவுடன் கூட்டணி அமைக்க வேண்டும் என்று?
இதுல விமர்சனம் செய்யறவங்க எல்லாம் யாருன்னு நீங்க எடுத்துக்கிட்டீங்கன்னா வந்து அந்த கூட்டணி வந்து அமையக்கூடாது. திமுகவுக்கு எதிரான ஓட்டுகள் வந்து சுக்குநூறாக சிதற வேண்டும். அப்பதான் வந்து அந்த பாஸ் மார்க் வந்து பாத்தீங்கன்னா வந்து இருக்கும். இப்ப நீங்க அந்த ஐபிஎல் சீசன்னால சொல்றோம். ஐபிஎல் சீசன் வந்து பாத்தீங்கன்னா எல்லா டீமும் ஸ்ட்ராங்கா இருந்துச்சுன்னு வச்சுக்கோங்களேன், ஒரு 14 16 பாயிண்ட் இருந்தாவே போதும், வந்து ஈஸியா வந்து அவங்க வந்துட்டு நெக்ஸ்ட் பிளே ஆஃப் போயிருவாங்க.
அடுத்த லெவலுக்கு போயிடலாம்.
இதே வந்துட்டு வந்து ரொம்ப இதா இருந்துச்சுன்னா வந்து பாத்தீங்கன்னா ஒவ்வொரு டீம் வந்து அந்த அவங்களோட அந்த மார்ஜின் வந்து டிஃபரன்ஸ் ஆகும். அதே மாதிரிதான் ஸோ டிஎம்கேவோட வந்து பாஸ் மார்க் வந்து 40 வாங்குறது வந்து கஷ்டம் அப்படிங்கிறனால அந்த 25 28 வாங்கினாவே போதும், பாஸ் ஆயிடலாம் அப்படிங்கிற சுச்சுவேஷன் தான் அவங்க விரும்புறாங்க. ஸோ அதுக்கு அந்த சுச்சுவேஷனை அமையாமல் என்னதான் யாரெல்லாம் வந்து அதுக்கு வந்து இடையூறா இருக்காங்களோ அவங்க எல்லாமே இப்பயே வந்துட்டு அவங்களோட செகண்டரி லெவல், அவங்களோட யூடியூப், அவங்களோட சோசியல் மீடியால இருக்கிறவங்க விமர்சனம் பண்ணிட்டு நீங்க அப்படி பேசுனீங்க, நீங்க இப்படி பேசுனீங்க, எப்படி இந்த கூட்டணி செலுக்கிறீங்க அப்படின்லாம் வந்து அவங்க சொல்லிட்டு இருக்காங்க. இதுதான். மற்றபடி வந்து இது கட்டாயமா அப்படின்னு பார்த்தா காலத்தின் கட்டாயம் தான் சொல்ல வேண்டும். கண்டிப்பாக திமுக ஆட்சி தொடர வேண்டாம் என்று நினைத்தால் இப்படி இந்த என்டிஏ கூட்டணி அமைய வேண்டும். இல்ல அவங்க வந்து ஒவ்வொரு கட்சியும் வந்து நம்ம முன்னாடியே பேசுற மாதிரிதான் இது அமைஞ்சிச்சு அப்படின்னா டிஎம்கே இப்போ வந்து 26ல பவர்ல இல்லாம இருக்கிறதுக்கான வாய்ப்பு உருவாகும். இல்ல அப்படின்னா பிஜேபி நத்திங் டு லூஸ். அவங்க எப்படி அவங்க வந்து 26ல என்டிஏ ஜெயிச்சாலும் அவங்க வந்து சிஎம் கேண்டிடேட் இருக்க போறது கிடையாது, எடப்பாடி தான் இருப்பார். ஸோ நத்திங் டு லூஸ். அவங்க கட்சி வந்து நிச்சயமாக அகைன் வந்து ஒரு வளர்ச்சி பாதையில போயிட்டு இருக்கும். பட் ஏடிஎம்கேக்கு வந்து பாத்தீங்கன்னா they have everything to lose. அந்த கட்சியை வந்து கண்டிப்பாக வந்து it will get dismantled. அப்படிப்பட்ட சுச்சுவேஷன் வரும். ஸோ இது மாதிரியான ஒரு நெருக்கடி கட்டாயம் வந்து, கட்டாயம் நெருக்கடினா உடனே வந்து அமித்ஷா கூப்பிட்டு வந்து மிரட்டிட்டாரு, உருட்டிட்டாரு அப்படியெல்லாம் எதுவுமே இல்லை. ஸோ அவங்க கட்சிக்குள்ள, அவங்க கட்சிக்குன்னு ஒரு டெவலப்மெண்ட், அவங்க கட்சிக்குன்னு குரோத் இருக்கும், கட்சிக்குன்னு ஒரு ஃபியூச்சர் இருக்கும். அந்த ஃபியூச்சர் வந்து 2026 எலெக்ஷன் வந்து it plays a very major role. அதற்கு வந்து இந்த கூட்டணி வந்து அவங்களுக்கு தேவை. 2026 ஆட்சிக்கு வரவில்லை என்றால் அதற்கு பிறகு வந்து ஆட்சிக்கு வரலைன்னா கூட பரவாயில்ல, அட்லீஸ்ட் ஒரு டஃப் ஃபைட் வந்து ஒரு 80-90 சீட்ஸ் வந்து அவங்க வந்து எடுக்கல இல்லை அப்படின்னா கூட கண்டிப்பா வந்து ஏடிஎம்கேக்கு வந்து ஒரு மிகப்பெரிய ஆபத்து இருக்கு.
அதோட குளோரிய வந்து ரீகெயின் பண்ண முடியாதுங்கிறீங்க இந்த எலெக்ஷனை விட்டா.
குளோரின்னு கிடையாது, அவங்க கட்சியவே ரீகெயின் பண்ண முடியாது. நீங்க வந்து அவ்வளவு பெரிய இதை பண்ணிது. ஏன்னா கண்டிப்பா அவங்க வந்து பாருங்க, ஆல்ரெடி 10 தோல்வி பழனிசாமி, 11 தோல்வி பழனிசாமி பேசிட்டு இருக்காங்களா? அப்படி இருக்கும்போது வந்து நம்ம முன்னாடி ஒரு நம்ம பேசுன மாதிரி தான் தொடர் தோல்விகளுக்கு வந்து அதிமுக வந்து பழக்கப்படக்கூடாது. இப்ப டிஎம்கே கூட வந்து they already experience. MGR இருந்தப்ப கம்ப்ளீட்டா இருந்ததா இருக்கட்டும், 2011ல இருந்து 21 வரை கண்டினியூவா இருந்தா அது மாதிரியான ஒரு எந்த இடத்துலயுமே வந்துட்டு அதிமுக கிடையாது.
அதிமுக பழக்கப்படல.
91 to 96 வந்து ஒரு மிகப்பெரிய ஒரு மோசமான ஆட்சியை கொடுத்தாலும் கூட அகைன் 98லயே வந்து ஜெயலலிதா வந்து ஒரு லைம் லைட்டுக்கு வந்துட்டாங்க.
கண்டிப்பா கண்டிப்பா.
ஸோ அவங்க அதுக்கு பழக்கப்பட்ட ஒரு அதிமுகவினர் வந்து கண்டினியூஸான ஒரு டிஃபீட்டுக்கு வந்து அவங்க வந்து they will not get used to it. So அதனால வந்து அந்த ஒரு நெருக்கடி நிச்சயமா எடப்பாடி அவர்களுக்கு இருக்குது.
வின்ஸ்டன், நம்ம நிறைய பேசிட்டே இருக்கோம் இந்த கூட்டணி கணக்கு அதெல்லாம் மாறும்போது திடீர்னு வந்து இந்த ஊடகத்துல வந்து நிறைய பேசுறாங்க, ஒரு விஷயங்களை சொல்றாங்கிறதுக்காகவே தாக்கப்படுறாங்க. சவுக்கு சங்கர் உதாரணமா அவங்க வீட்டுல வந்து நடந்த செயல் தொடர்ந்து அவர் வந்து ஒரு வார்த்தை சொல்றாரு. ஆம்ஸ்ட்ராங் கொலை வழக்குல காங்கிரசின் கட்சி தலைவர் செல்வ பெருந்தகைக்கு ஒரு சம்பந்தம் இருக்குங்கிறாரு. அதை தொடர்ந்து பாத்தீங்கன்னா இன்று அண்ணாமலை வந்து ஒரு ஒரு பேப்பர் ஒண்ணு காமிக்கிறாரு, செல்வ பெருந்தகைக்கு என்ன அது சம்பந்தம் இருக்குன்னு சொல்லிட்டு. ஒரு விஷயம் அண்ணாமலை தனியா பேசும்போது இருக்கிற வேல்யூவோ இல்லைன்னா சவுக்கு சங்கர் சொன்னதுக்கு அப்புறம் அதற்கான ஒரு டெபினேஷன் கொடுக்குற ஒரு வேல்யூவோ டிஃபரெண்ட் இல்லையா?
நிச்சயமாக இருக்கும். இப்ப பாத்தீங்கன்னா அண்ணாமலை அவர்களுக்கு வந்து நீங்க உங்களோட கேள்வி நான் சரியா புரிஞ்சுக்கிட்டா இதே முன்னாடியே அண்ணாமலை எழுப்பவில்லை அப்படிங்கிற அதுதான் உங்க கேள்வியா?
இல்ல இல்ல, அதாவது இதை தொடர்ந்து அதுவா, அதை தொடர்ந்து இதுவா, அதாவது ஒரு ஊடகவியலாளர் குரல் கொடுக்கணும்னா கூட அதை அக்செப்ட் பண்ணிக்கலாம், அதெல்லாம் ஒன்றும் தப்பு கிடையாது. பட் இப்படிதான் அந்த விஷயம்னா இதை முன்னாடி எக்ஸ்போஸ் பண்ணிருக்கலாம் அந்த மாதிரி.
இல்ல, கண்டிப்பா பண்ணியிருந்திருக்கலாம். பட் அவங்களுக்கு வந்து வந்து மேபி இப்ப எவ்வளவு பல விஷயங்கள் வந்து தொடர்ந்து அவர் வந்து எக்ஸ்போஸ் பண்ணிட்டு தான் இருக்காரு. அப்படி இருக்கும் போது இது வந்து இதோட ப்ரியாரிட்டியை தான் செகண்ட் லெவலாகவோ தேர்ட் லெவலாக வச்சிருந்திருக்கலாம். இந்த ஃபைலை வந்து அவர் எடுத்து பாக்குறதுக்கான டைம் லைன் வந்து கொஞ்சம் தள்ளி வச்சிருந்திருக்கலாம். இந்த சவுக்கு சங்கரோட இன்சிடென்ட் வந்து maybe force, okay நம்ம இது என்ன அப்படிங்கிறத உடனே பாத்திரலாம் அப்படிங்கிற சுச்சுவேஷனை வந்து கிரியேட் பண்ணியிருக்கு. பிளஸ் வந்து டோட்டல் இப்ப தமிழ்நாட்டு மக்கள், இப்ப சவுக்கு சங்கருக்கு அவருடைய பேச்சிலையும் சரி, அவருடைய கருத்துலையும் சரி, 1000 கருத்து வேறுபாடுகள் நமக்கு இருக்கு. அவர் வந்து அதை whether he is a democratic அப்படின்னு கண்டிப்பா கண்டிப்பா கிடையாது. ஏன்னா எந்த ஒரு இடத்துலயும் வந்து அன்டெமோக்ராட்டிக்கா நிறைய விஷயங்கள் அவர் வந்து தொடர்ந்து செய்து கொண்டு வந்திருக்காரு, அதெல்லாம் வேறு இருக்குது. பட் அதையும் தாண்டி வந்து ஏன்னா எத்தனையோ கேஸ் போட்டிருக்காங்க, வருஷம் மாசக்கணக்குல வந்து அவர் வந்து சிறையில் இருந்திருக்கிறார். சோ அது அவர் தப்பு செஞ்சார் அப்படின்னா வந்து அதையும் வந்து ஜனநாயக ரீதி தான் வந்து செயல்படுத்தணுமே தவிர இது மாதிரி வந்து அவர் வீட்டுக்கு போய் என்ன பண்ணிருக்காங்க அப்படிங்கிறது வந்து கண்டிப்பா அன்அக்செப்டட். ஸோ அப்படிப்பட்ட ஒரு சுச்சுவேஷன் வரும்போது அது வந்து ஆல்ரெடி தமிழ்நாடு ஃபுல்லா வந்து அந்த ப்ராப்ளம் வந்து போய் ரீச் ஆகிற டைம்ல அண்ணாமலை அவர்கள் வந்து அது இன்னும் ஒரு அடிஷ்னல் லெவலில் எக்ஸ்போஸ் பண்ணியிருக்காரு. இன்னொன்று வந்து அது சென்ட்ரல் கவர்மெண்ட் ஸ்கீம் அப்படிங்கிறதுனால அவரோட இன்வால்மெண்ட் வந்து நிச்சயமா அதிகமாக இருக்கும். இது வந்து நீங்க சிபிஐ வரை வந்து சிபிஐ டைரக்டா இன்வால்வ் பண்றது கூட வாய்ப்பு இருக்கு. ஏன்னா fund involve for the central கவர்மெண்டோட பணம் அப்படிங்கிறதுனால வந்து அதுக்கான சான்சஸ் இருக்கு அப்படின்னு வந்து சொல்றாங்க. ஸோ உங்க கேள்விக்கான பதில் வந்து பல விஷயங்கள் எக்ஸ்போஸ் பண்ணிட்டு இருக்காரு. அதுக்கான டைம் என்ன ஒண்ணு ஒன்னா தான் பண்ண முடியும் அப்படிங்கிறதுனால இது வந்து அவரோட லிஸ்ட்ல இருந்திருக்கலாம். பட் சுச்சுவேஷன் டிமாண்ட் பண்ணதுனால இது வந்து அந்த டைம் லைனை தாண்டி வந்து ப்ரியாரிட்டைஸ் பண்ணியிருக்காரு இப்போதைக்கு.
நீங்க ஒரு இடத்துல சொல்றீங்க, நிறைய இடத்துல வந்து சவுக்கு சங்கர் வந்து அன்டெமோக்ராட்டிக்கா நிறைய விஷயங்கள் பேசியிருக்காரு ஊடகத்துல, நிறைய விஷயங்கள் அப்படின்னு சொல்றீங்க. ஆனாலும் அவருக்கு ஒரு பிரச்சனைன்னு வரும்போது எல்லா ஊடகங்களும் ஒன்றிணைந்து அவரோட, அதாவது அவருக்கான சப்போர்ட்டா இல்ல, ஆனா அந்த செய்த செயல் வந்து அராஜகமானது அப்படிங்கிறது சொல்வதை பார்க்க முடிந்தது, கேட்க முடிந்தது. இதை எப்படி ஒரு ஊடகவியலாளரா நீங்க பாக்குறீங்க?
எல்லா ஊடகங்களும் அவருக்கு சப்போர்ட் பண்ணாங்களா அப்படின்னு எனக்கு தெரியல. நிச்சயமா வந்து எனக்கு இப்ப இந்த சன் டிவில அவர்களே
இல்ல, அதான் நான் இன்னும் கரெக்டா என்ன சொல்லணும்னா, அவருக்கு எதிராக கருத்துக்களை நிறைய சமயம் முன்வைத்த ஊடகங்கள் கூட அவருக்கு சப்போர்ட் பண்ணதை பார்க்க முடியுது. Not mainstream medias, maybe in social media.
இல்ல, இந்த மாதிரியான விஷயங்களை வந்து நிச்சயமாக வந்து ஒரு குறைந்தபட்ச மனசாட்சி இருப்பவர்கள் கூட வந்து இதை ஏற்றுக்கொள்ள மாட்டார்கள்.
Seeman கூட மீட்டிங்ல சொன்னாரு, எதுக்கு பா அந்த வீட்டுல அந்த மாதிரி செஞ்சீங்க அப்படிங்கிற மாதிரி அவரோட ஸ்லாங்ல கேட்டாரு. அதையுமே பார்க்க முடிந்தது.
இல்லைங்க, நீங்க சீமான வந்து பாத்தீங்கன்னா சீமான் கண்டிப்பா வந்து இதுக்கு வந்து எதிர்ப்பு தெரிவிப்பார். ஏன்னா வந்து அவர் எந்த இடத்தெல்லாம் வந்து ஒரு இது மாதிரியான ஒரு பயங்கரவாத நடவடிக்கைகள், இது பயங்கரவாத நடவடிக்கைகள்னு நம்ம சொல்லலாம், அதுல வந்து எந்த ஒரு மாற்று கருத்து இல்லை. இது மாதிரியான விஷயங்கள் எப்ப நடக்குதோ அது எல்லாத்துக்குமே நிச்சயமா வந்து சீமான் வந்து எதிர்ப்பு தெரிவிப்பார். அது மாதிரிதான். பட் சீமானை தாண்டி வந்து பல பிரஸ் பர்சன்ஸ், மீடியா பர்சன்ஸ் வந்து சொல்லியிருக்காங்க அப்படின்னா இதை வந்து நீங்க என்னோட நேஷனல் மீடியாவே கவரேஜ் எடுக்கிற அளவு போயிடுச்சு. நிறைய சவுக்கு சங்கர் அவர்களே வந்து நிறைய நேஷனல் மீடியால வந்து டைரக்டா வந்து இன்டர்வியூ கொடுத்திருக்காரு. ஸோ அப்படிப்பட்ட ஒரு சுச்சுவேஷன் வரும்போது இவங்க இதையும் வந்து இவங்க கண்டுக்காம இருந்தாங்க அப்படின்னா இவங்க வந்து ஆல்ரெடி வந்து இன்டெரக்டா எக்ஸ்போஸ் ஆகுறாங்க. ஸோ டைரக்டா எக்ஸ்போஸ் ஆக வேண்டிய சுச்சுவேஷனுக்கு வந்து இவங்க தள்ளப்படுவாங்க. அதனால வந்து கண்டிப்பா வந்து ஆதரவு தெரிவிச்சிருக்காங்க.
இது வந்து அதான் இதற்கும் வந்து குறைந்தபட்ச வந்து அவர்களுக்கு வந்து ஒரு மனசாட்சி இருந்தால் இப்படிப்பட்ட விஷயத்திற்கு வந்து அவங்க வந்து ஆதரவு தெரிவிக்க வாய்ப்பில்லை, எதிர்ப்பு தான் தெரிவிக்க வேண்டும். அதை தான் செய்திருக்கிறார்கள். மற்றபடி அவங்க வந்து அதனால வந்துட்டு ரொம்ப திருந்திட்டாங்க, உடனே இவங்க செய்யற தப்பெல்லாம் அப்படி நம்ம எதிர்பார்க்க முடியாது. இந்த பர்டிகுலர் விஷயம் ஏன்னா மக்கள் வந்து இதற்கு எதிராக வந்து பேச ஆரம்பிச்சிட்டாங்கல்ல. ஸோ வந்து நிறைய இடத்துல வந்து அவங்க வந்து இதெல்லாம் போய் என்னன்னா இப்ப நீங்க அந்த சோசியல் மீடியா இது மாதிரியான இமீடியட் இத்தனை மீடியா சேனல்ஸ் இல்லைன்னா இதெல்லாம் வந்து ஒரு போய் சேர்ந்திருக்கவே சேர்ந்திருக்காது. அந்த குறிப்பிட்ட அந்த தெருவுலயோ அங்க சுத்தி ஒரு 5 கிலோமீட்டர்ல தான் தெரிஞ்சிருக்க மாதிரி சுச்சுவேஷன் ஆயிருக்கும். But thanks to social media இவ்வளவு தூரம் அதை கொண்டு போயிருக்காங்க. ஸோ மக்கள் வந்து இதற்கு எதிரான ஒரு மனநிலையில் இருப்பதால் இந்த சோ கால்டு மீடியா பர்சன்ஸ் வந்து இதற்கு வந்து ரியாக்ட் பண்ணியிருக்காங்க. அவ்வளவுதான்.
Coming back to TVK Winston, அவர் வந்து என்ன சொல்றாருன்னா, நாங்க வந்து டிஎம்கே தான் எங்களோட எதிரின்னு ஒவ்வொரு மீட்டிங்லயுமே சொல்லிட்டு இருக்காரு. மாநிலத்துல டிஎம்கே, மத்தியில பாஜக. அப்படி பார்க்கும்போது நிறைய பேர் என்ன சொல்றாங்க, டிஎம்கேவோட எதிர்ப்பு வாக்குகளை வந்து இங்க வந்து இவர் வாங்க போறாரு, அதனால மத்த கட்சிகளுக்கு எல்லாம் ஓட் பேங்க் காலியாகும் அப்படின்னு சொல்றாங்க. ஆனாலும் சில பேர் வந்து என்ன சொல்றாங்கன்னா, இது ரொம்ப ராங்கான கருத்து, டிஎம்கேவோட ஹார்ட் கோர்னு சொல்லப்படுற ஆதரவு வாக்குகள்ல தான் விஜய் வந்து ஓட்ட போட போறாருன்னு சொல்றாங்க. சோ உங்களுடைய கருத்து எப்படி இருக்கு? எதிர்ப்பு வாக்குகளா ஆதரவு வாக்குகளா?
இல்ல, இது வந்து நீங்க வந்து அகைன் வந்து அவர் வந்து ஒரு எக்ஸ் ஃபேக்டரா தான் இருக்க போறாரு. ஸோ அவரோட ஓட் பேங்க் எப்படி இருக்க போகுதுன்னு பாத்தீங்கன்னா, ஸோ ஃபர்ஸ்ட் லெவல் வந்து பாருங்க, அவரை வந்து இப்ப அவரோட கடைசியா ஒரு அஞ்சாறு படம் பாத்தீங்கன்னு வச்சுக்கோங்களேன், ஒரு விமர்சனம் ரீதியாகவும் சரி, ஒரு பொதுமக்கள் ரீதியாகவும் சரி மிகப்பெரிய வரவேற்பை பெறவில்லை. இருந்தாலும் வந்து நிறைய இடத்துல அந்த கலெக்ஷன் ஆயிருக்கு, இந்த கலெக்ஷன் ஆயிருக்கு அப்படிங்கிறத சொல்ல முடியும். ஸோ வந்து அவர் எப்படியா இருந்தாலும் வந்து பார்க்கணும் அப்படின்ட்டு வந்து நிச்சயமா ஒரு ஃபேன் பேஸ் வந்து இருக்கிறது நம்ம மறுக்க முடியாது. அதையும் தாண்டி அந்த ஒரு பர்டிகுலர் ஃபேன்ஸ் வந்து பாத்தீங்கன்னா அவங்களோட ஓட்டு வந்து
வின்ஸ்டன், குறுக்கிடுவதற்கு மன்னிக்கவும், மெர்சல்ல இருந்துன்னு வச்சுக்கலாமா, ஆஃப்டர் மெர்சல்னு வச்சுக்கலாமா?
மெர்சல் கண்டிப்பா அதான் ஒரு லாஸ்ட் ஒரு 6-7 இயர்ஸா நீங்க எடுத்துக்கலாம். அது வந்து அது அந்த ஒரு ஃபேன் பேஸை வந்து அவர் வந்து ஹோல்ட் பண்ணிட்டே இருக்கார். அந்த பர்டிகுலர் ஃபேன் பேஸை பத்தி நம்ம வந்து நிறைய கருத்துக்கள் தெரிவிக்க விருப்பப்படல. ஓகே, அவங்க இருக்காங்க அவர்கள். ஸோ அந்த ஓட்ஸ் வந்து நிச்சயமா அவருக்கு தான் போகும், அதுல வந்து மாற்று கருத்து கிடையாது. ஸோ வந்து இந்த வந்து எதிர்ப்பு ஆதரவு அப்படிங்கிறது வந்து இந்த கவர்மெண்ட், அதான் இந்த சப்போஸ் வந்து இந்த அலையன்ஸ் என்டிஏ ஃபார்ம் ஆயிடுச்சு, ஸ்ட்ராங்கா ஃபார்ம் ஆயிடுச்சு அப்படின்னா அது வந்து ஒரு வின்னிங் அலையன்ஸ் அப்படிங்கிற ஒரு மைண்ட் செட் வந்து மக்கள்கிட்ட போய் சேர்ந்துரும். அந்த வின்னிங் அலையன்ஸ் மைண்ட் செட் போயிடுச்சு அப்படின்னா ஸோ திமுகவின் எதிர்ப்பு வாக்குகள் வந்து ஓகே திமுக ஜெயிக்க கூடாதுங்கிற வாக்குகள் எல்லாமே அந்த வின்னிங் அலையன்ஸுக்கு தான் போகும். ஸோ ஒருவேளை இந்த அலையன்ஸ் ஃபார்ம் ஆகாம ஸோ இவங்க எப்படியா இருந்தாலும் டிஎம்கே தான் ஜெயிக்க போகுது அப்படிங்கிற அந்த ஒரு மைண்ட் செட் இருக்கும்போது மட்டும்தான் அந்த எதிர்ப்பு வாக்குகள் வந்து வந்து விஜய் வந்து பெனிஃபிட் பண்ணும். இல்லைன்னா வந்து வந்து விஜய் பெனிஃபிட் பண்ணாது. அதை தாண்டி வந்து சில ஓட்டுகள் வந்து திமுகவுடைய மனநிலையிலும் இருப்பவர்கள் சில பேர் வேணா அவங்க வந்து ஓகே இவங்களுக்கு ஆல்ரெடி போட்டுட்டு இருக்கோம், ஆனா இவங்க எதுவுமே பண்ணல. ஏன்னா அவரோட கொள்கை ரீதியாக பார்த்தால் இப்ப வந்து ஒரு பாஜகவோட மனநிலை ஆதரவு மனநிலைமையில இருப்பவர்கள் யாருமே, கொள்கை ரீதியாக மனநிலையில் இருப்பவர்கள் யாருமே எப்பயுமே வந்து விஜய் ஓட்டு போட போறது கிடையாது.
ஈவன் என்டிகே வந்து என்டிகே வந்து கொள்கையாக என்கே வந்து சீமானோட போன சீமான் ஸ்பீச் ஆக்ரோஷமா இருக்கு, அவர் வந்து சூப்பரா பேசுறாரு அப்படின்னு யாரெல்லாம் போனாங்களோ அவங்க வேணா வந்து என்டிகே வந்து விஜய்க்கு ஓட்டு போடுவாங்களே தவிர, சீமானுடைய கொள்கை சரியோ தவறோ, பட் சீமானுக்கு அவருன்னு ஒரு இதை ப்ரீச் பண்ணிட்டே இருக்காரு. கடந்த 10 வருஷம் ப்ரீச் பண்ணிட்டே இருக்காரு. தமிழ் தேசியம் அது இதுன்ற சொல்றாரு பாத்தீங்களா. சோ அந்த கருத்தை உள்வாங்கியவர்கள் வந்து கண்டிப்பா வெளில வர மாட்டாங்க. இவர் வந்து திமுகவோட கொள்கையை மட்டும்தான் அப்படியே வந்து ஜெராக்ஸ் போட்டிருக்காரு. இங்க எல்லா இடத்துலயுமே இப்ப ஈவேரா அவர்களை பற்றி டிஎம்கே என்ன பேசுதோ அதை தான் இவரும் பேசுகிறார். இருமொழி மும்மொழி கொள்கையை பற்றி டிஎம்கே என்ன பேசுகிறதோ அதை தான் இவரும் பேசுகிறார். வக்ஃபு வார சட்டத்தை பற்றி என்ன டிஎம்கே என்ன பேசுகிறதோ அதை தான் இவரும் பேசுகிறார். நீட்டை பற்றி டிஎம்கே என்ன பேசுகிறதோ அதை தான் இவரும் பேசுகிறார். அது மாதிரி ஒவ்வொரு இடத்துலையுமே நம்ம சொல்லலாம். ஜாதி வாரி கணக்கெடுப்பாக இருக்கட்டும், இப்ப டீலிமிட்டேஷனாக இருக்கட்டும், இல்ல சொல்ல டீலிமிட்டேஷன்லாம் தேவையே இல்லை அப்படின்னு சொல்லிட்டாரு. டீலிமிட்டேஷன் எப்ப கொண்டு வந்தாங்க, அந்த 50 இயர்ஸ் டைம் லைன் என்ன, 1971ல சென்செக்ஸ் என்ன, இப்படி என்னைக்காவது இதெல்லாம் அவர் என்னைக்கு பேசுறாரோ அன்னைக்குதான் நம்ம வந்து அவரோட ஸ்பீச் வந்து நம்ம சீரியஸாவே எடுத்துக்க முடியும். அதுவரை வந்துட்டு ஜஸ்ட் லைக் that போயிட்டு இருக்காரு. ஸோ இதையெல்லாம் வைத்து பார்க்கும்போது அவரோட ஃபேன் ஓட்டை தாண்டி இந்த அலை என்டிஆர்என் ஸ்ட்ராங்கா இருந்துருச்சு அப்படின்னா அவர் ஃபேன் ஓட்டை தாண்டி பெரிய லெவல்ல அவரால் வந்து ஒரு பெரிய இது பண்ண முடியாது.
வாக்குகளை வந்து ஜெனரேட் பண்ண முடியாது,
இவங்க ஆமா ஜென்ரேட் பண்ண முடியாது. ஏன்னா வந்து அவருடைய கருத்து வந்து இப்போ நீங்க வந்து ஒரு மாற்றம் அப்படின்னு வராங்க அப்படின்னா, இப்ப நீங்க ஒரு கமலஹாசனே எடுத்துக்கோங்க, அவர் வந்து வென்றார் தோற்றார் அதையெல்லாம் தாண்டி அட்லீஸ்ட் வந்து ஒரு மையம் நான் வந்து ஏதோ ஒண்ணு பேசினார் அவர். அட்லீஸ்ட் வந்து டிஎம்கே பேசாத
அதற்கு முன்னர் அவர் வந்து ஒரு லைம் லைட்டுக்கு வரதுக்கு, அந்த அரசியல்னு ஒரு கட்சி தொடங்குவதற்கு முன்னாடி ஒரு 3 இயர்ஸா பாத்தீங்கன்னா அவரோட ஃபேஸ்புக்கை ஃபாலோ பண்ணவங்களுக்கு இல்லைன்னா ட்விட்டரை ஃபாலோ பண்ணவங்களுக்கு தெரியும் அவர் எவ்வளவு ஆக்ரோஷமா 2 திராவிட கட்சிகளையுமே எதிர்த்தாருன்னு சொல்லிட்டு கமலஹாசன்.
நிச்சயமா அது மாதிரி வந்துட்டு அவர் வந்து ஒரு சில கருத்துக்களை வந்து நேரடியாக தெரிவிச்சார். ஆனா இவர் வந்து அப்படி எந்த ஒரு விஷயம் கிடையாது. ஓகே, அதை தாண்டி வந்து எல்லாத்தையும் தாண்டி அவர் வந்து சில ஓட்டுகளை வந்து அவர் வந்து டேமேஜ் பண்ண முடியும் அப்படின்னு நம்ம பேசணும்னா அவர் ஃபேன்ஸ் ஓட்டை தாண்டி நிச்சயமாக வந்து எனக்கு வந்து திமுகவும் பிடிக்காது அதிமுகவும் பிடிக்காது அப்படின்னு இருக்கிற நடுநிலை வாக்காளர் வந்து எப்பயுமே அது ஒரு மூன்றாவது ஒரு அணி, அது அந்த ஒரு தேடிக்கிட்டே இருப்பாங்க பாத்தீங்களா.
தேடல்.
அந்த ஒரு தேடல் அன்னைக்கு இவரோட அடுத்த கட்ட ஆக்ஷன்ஸ் மேபி இன்னும் 2 மாசம் இன்னையோட ஸ்பீச், அந்த ஒரு ஆதவ் அர்ஜுனா ஸ்பீச் வந்து இந்த 2 மாசத்துல வந்து போராட்டம்னா என்ன நீங்க பாப்பீங்க அப்படிங்கிறத வச்சு பார்த்தா okay after 2 months maybe Vijay வந்து டைரக்ட் பாலிடிக்ஸ்ல வந்து வந்துருவாரு அப்படிங்கிற நம்ம அசியூம் பண்ணும்போது அதற்கான வாய்ப்புகள் இருக்கலாம். அப்ப அவரோட அந்த ஆக்டிவிட்டிஸை பார்த்து இந்த நடுநிலை வாக்காளர்கள் வந்து வாக்கு பண்ணியிருக்கிற வாய்ப்புகள் இருக்குது. இன்னொன்னு வந்து இப்ப டிஎம்கே பிடிக்கல, எனக்கு டிஎம்கே இந்த ஆட்சி பிடிக்கல, டிஎம்கே வேணாம் அப்படி இருக்கிறவங்க வந்து இந்த பக்கம் அலையன்ஸ் ஃபார்ம் ஆகலைன்னா அப்போ வந்து இவரோட வந்து போப்பாங்க. மற்றபடி வந்து அந்த எக்ஸ் ஃபேக்டர் வந்து கண்டிப்பா எக்ஸ் ஆக மட்டும்தான் இருக்கும். ரசிகர்கள் ஓட்டை தாண்டி பெரிய அளவு வந்து எடுப்பாரு அப்படின்னு சொல்ல முடியாது.
பாஜக அதிமுக பேச்சுவார்த்தை நடந்து கொண்டிருக்கும் போதே இந்த என்டிஏ கூட்டணியில இந்த பக்கம் வந்து அதிமுகல ஜெயக்குமார் அவர் என்ன சொல்றாருன்னா, இந்த மாதிரியான ஒரு கூட்டணி உருவாகிறதுக்கு வாய்ப்பே இல்லை, இது வந்து ரொம்ப மோசம் அப்படிங்கிற மாதிரியான ஒரு லாங்குவேஜஸ் எல்லாம் வெளில வருது.
இதை தொடர்ந்து அதிமுக தலைமை பார்க்குமா, இல்லைன்னா தொண்டர்கள் எப்படி ஃபீல் பண்ணுவாங்க? ஏன்னா இவங்க ரெண்டு பேரும் வேண்டாம்னு சொல்லும் போது இதெல்லாம் ஸ்வீட் கொடுத்து கொண்டாடினதே இவங்கதான்.
இது மாதிரி என்ன இல்ல, நீங்க வந்து ஜெயக்குமார் வந்து ஒரு இடத்துல வந்து சொல்லியிருப்பாரு வந்து, அவர் வந்து நான் வந்து இத்தனை வருஷமா தோத்ததே கிடையாது, ஆனா நான் இந்த தோத்துட்டேன் அப்படிங்கிறது. அவர் வந்து எத்தனை கூட்டு, சில பேர் வந்து கூட்டணி எப்படியோ என்னமோ அவருக்கோட தனிப்பட்ட முறையில அவர் வந்து அந்த தொகுதியில பர்ஃபார்ம் பண்ணியிருந்தாருன்னா உண்மையாலுமே வந்து மக்கள் வந்து அவர் அவர் வந்து ஒரு சுயேட்சையா கூட வந்து வாக்களித்து ஜெயிக்க வச்சிருவாங்க. இதுதான் வந்து உண்மை. ஆனா வந்துட்டு அந்த சொல்லுவாங்க வந்து ஆட தெரியாதவனுக்கு மேல கோணல் அப்படிம்பாங்க. அது மாதிரி வந்து அவர் வந்து சரியா பர்ஃபார்ம் பண்ணாம தோத்துட்டு வந்து நான் இதனால தோத்தேன் அதனால தோத்தேன் அப்படிங்கிறதெல்லாம் வந்துட்டு ஒரு நம்ம சிரித்துட்டு அப்படி நான் நகர்ந்துடணும், அவ்வளவுதான். மற்றபடி வந்து நிச்சயமா இந்த அலையன்ஸ் ஃபார்ம் ஆகணும், ஃபார்முலா அடிப்படையில ஒர்க் ஆகணும் அப்படிங்கிற மனநிலை இருந்தால் நிச்சயமாக தலைமை இரண்டு கட்சி தலைமைகளும் வந்து இது மாதிரியான ஸ்பீச்சை வந்து என்கரேஜ் பண்ணக்கூடாது, ஸ்டாப் பண்ணிடணும். அப்பதான் வந்து தொண்டர்களுக்கு வந்து அந்த ஒரு ஃபார்முலா வந்து அந்த வந்து தொண்டர்கள் வரை போய் சேரணும். கீழே அந்த பூத் கமிட்டியில இருக்கிறவங்க வந்து ஒரு அந்த பூத்ல வந்து உட்காரணும் அப்படின்னா அந்த கூட்டணி வந்து அந்த பூத் கமிட்டி வரை வேலை செஞ்சா மட்டும்தான் வந்து இந்த கூட்டணி ஒர்க் அவுட் ஆகும். நீங்க இன்னைக்கு டிஎம்கே பொறுத்தவரை அந்த பூத் அப்படிப்பட்ட ஒரு ஃபார்முலா அவங்க இருக்காங்க. ஸோ அப்ப வந்து டிஎம்கேவோட நடவடிக்கை பிடிக்குதோ பிடிக்கலையோ, அது கம்யூனிஸ்டாக இருக்கட்டும், விசிகேவாக இருக்கட்டும், மற்ற மதிமுக எந்த கட்சியாக இருந்தாலும் சரி, பிடிக்குதோ பிடிக்கிறதுனால வந்து அவங்களுக்கு முட்டு கொடுக்கணும் அப்படிங்கிற அந்த ஒரு மைண்ட் செட் பண்ணிட்டாங்க பாத்தீங்களா. ஆல்மோஸ்ட் வந்து they all became part of DMK. உறுப்பினர்கிட்ட வாங்கல அவ்வளவுதான் இருக்குமே தவிர மற்ற அப்படிப்பட்ட ஒரு ஃபார்முலா வந்து இந்த என்டிஏ அலையன்ஸ்லையும் ஒர்க் அவுட் ஆக வேண்டியது வந்து நிச்சயமாக வந்து அதற்கான நடவடிக்கையை தலைவர்கள் மேற்கொள்ள வேண்டும். அப்ப அந்த மேல் மட்டத்தில் அந்த அந்த கட்சியோட மிக முக்கிய பொறுப்பில் இருப்பவர்கள் தேவையற்ற வார்த்தைகளை பேசுவதை வந்து தவிர்ப்பது வந்து ஆரோக்கியமானது. ஒன்லி then, ஏன்னா ஒரு இன்னைக்கு வந்து அர்த்தமேட்டிக்கா தியரிட்டிக்கலா பார்த்தா இந்த அலையன்ஸ் இப்படி ஸ்ட்ராங்கா ஃபார்ம் பண்ணா டிஎம்கேக்கு ஒரு மிகப்பெரிய டஃப் கொடுத்து டிஎம்கே டிஃபீட் பண்ணக்கூடிய ஒரு ஃபார்முலா இங்க இருக்கு. பட் வந்து இந்த அர்த்தமெட்டிக் அண்ட் தியரிட்டிக்கலை தாண்டி பிராக்டிக்கலா எவ்வளவு தூரம் அவங்க வந்து எக்ஸிக்யூட் பண்றாங்க அப்படிங்கிறத வச்சுதான் வந்து ஆமா நடக்க முடியும்.
அதை இம்ப்ளிமெண்ட் பண்றாங்க
ஸோ அந்த பிராக்டிக்கல் இம்ப்ளிமெண்டேஷனுக்கு மிக முக்கியமாக இனிஷியலா வந்து இது மாதிரி தலைவர்கள் வந்து இப்பல இருந்தே வந்துட்டு அவங்க வந்து பேச ஆரம்பிக்கணும். நம்ம எடப்பாடி அவர்கள் வந்து சரியான முறையில் அதை கையாள தொடங்கி இருக்கிறார் அப்படின்னு நம்ம பார்க்க முடியும். எங்களுடைய எதிரி திமுக மட்டும்தான் அப்படிங்கிறத 2-3 முறை அழுத்தி சொல்லுவதன் மூலம் திமுகவை தோற்கடிப்பதற்காக நாங்கள் யாருடன் வேணாலும் இணைவோம், அதற்கு நானும் தயாராக இருக்க, ஆமா
அப்படிங்கறத இன்டைரக்டா அவங்க கட்சிக்காரங்களுக்கே கூட
நானும் தயாராக இருக்கிறேன், அனைவரும் நம்ம கட்சியில் தயாராக இருக்க வேண்டும் அப்படிங்கிறது வந்து எடப்பாடி வந்து ரொம்ப ஸ்வீட்டா கிளியர் கட்டா அதை வந்து எக்ஸ்பிளைன் பண்ணிட்டார். அதை வந்து அனைத்து மற்றவர்களும் வந்து தொட வேண்டும். ஸோ திமுகவை தவிர மற்ற எந்த கட்சியுடனும், இப்ப நீங்க பிஜேபி எடுத்துட்டீங்கன்னா காங்கிரஸை தவிர மற்ற எந்த கட்சியுடனும் கூட்டணி அமையும். ஒரு காங்கிரஸ் முக்த் பாரத் மட்டும் தான் அவங்களோட கொள்கை. மற்ற மட்டும் எல்லாமே வந்து பாருங்க அந்தந்த சுச்சுவேஷன் டிமாண்ட்ஸ்.
சீசனல் சேஞ்ச்.
ஓகேவா? ஸோ நம்மளே வந்து இப்ப 2026ல சொல்லலாம் டிஎம்கேவும் பிஜேபியும் அலை ஆகாதுன்ட்டு, இதே 2036லயும் ஆகாது அப்படின்ட்டு நம்மளால சொல்ல முடியாது. இதை வந்து எப்படி திமுகவின் கொள்கைகள் எப்படி வேணாலும் மாறலாம், அந்த வந்து அகைன் வந்து அவங்க வந்துட்டு வந்து ஒரு நேஷனலிசம் அவங்க மூவ் ஃபார்வர்ட் எடுத்துருக்கலாம்.
கண்டிப்பா
என்னாலும் நடக்கலாம். ஸோ வந்து நாளைக்கே எதிர்கட்சியா ஆயிட்டாங்கன்னா டிஎம்கே வந்து வேற மாதிரி பேசுவாங்க. நீங்க பாருங்க, திரும்பி வந்து சன் டிவி வந்து பரந்தூர்ல போய் விவசாயிகள்ட்ட எடுப்பாங்க. இது பரந்தூர் பத்தி யார் போடணும், இப்ப இண்டஸ்ட்ரியலிஸ்ட் மட்டும் தான் சன் டிவி இன்டர்வியூ எடுத்துட்டு இருக்காங்க. ஒருவேளை 2026 டிஎம் எதிர்கட்சியா திரும்பி விவசாயிகிட்ட போயிருவாங்க. இது எப்படி உங்களோட வாழ்க்கை உங்க, ஸோ இதுதான் அவங்களோட செய்ய போறாங்க. ஸோ அதனால வந்துட்டு இந்த அதிமுகவும் சரி பாஜகவும் சரி அவங்களுடைய அந்த தலைவர்கள், முக்கிய தலைவர்கள் இப்பயில இருந்தே வந்து அவங்களுடைய தொண்டர்களை இதற்கு தயார் செய்ய வேண்டும். ஏன்னா நம்ம இதற்கு முன்னாடி நம்ம இன்னொரு வீடியோ பேசுன மாதிரி அந்த கூட்டணி கணக்குகள் வந்து ரொம்ப மிக முக்கியம். நிறைய இடத்துல தியாகங்கள் செய்ய வேண்டியது இருக்கும். நிறைய இடத்துல தெரிஞ்சு அவங்க இவ்வளவு தூரம் லாஸ்ட் வந்து ஒரு 2-3 வருஷமா 21 கவர்மெண்ட் நம்ம ரெடி ஆவோம், நம்ம நிற்போம், நம்ம ஜெயிச்சிருவோம் அப்படின்ட்டு ஃபீல்டு ஒர்க் நிறைய பண்ணிட்டு இருக்காங்க. அப்படி ஃபீல்டு ஒர்க் பண்ண தொகுதியில வேற ஒரு கட்சிக்கு விட்டு தர வேண்டிய சுச்சுவேஷன் வரும். ஸோ இதுதான் அரசியல், இதுதான் அந்த கூட்டணி இப்படிதான் இருக்கும். இதை அக்செப்ட் பண்ணிட்டு மூவ் பண்ணணும்னா அகைன் வந்து the leaders should proceed accordingly.
ரொம்ப நன்றி வின்ஸ்டன். இத்துணை நேரமும் அழகாகவும் தெளிவாகவும் ரொம்ப சுவாரஸ்யமாகவும் ஆழமான அழுத்தமான நிறைய விஷயங்களை சொல்லியிருக்கீங்க. பொறுத்திருந்து பார்ப்போம் இனி வரும் காலங்கள்ல கூட்டணி கணக்குகள் எப்படி மாறுகிறது என்று. ரொம்ப நன்றி வின்ஸ்டன், நேரம் பகிர்ந்தமைக்கு.
நன்றி.